ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய பிப்ரவரி 26ஆம் தேதி அன்று நிகழக்கூடிய மகா சிவராத்திரியை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களையும், இந்த சிவராத்திரிக்கு அப்புறமா நிறைய கிரக மாற்றங்களின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் துலாம் ராசி அன்பர்கள் சந்திக்க இருக்காங்க அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவபெருமானுக்கு உரிய நன்னாளாக பார்க்கப்படக்கூடியது இந்த மகா சிவராத்திரி. அதாவது மாதம் மாதம் சிவராத்திரி வந்தாலுமே கூட வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய மகா சிவராத்திரி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான நாளுங்க. ஏன்னா அக்னியின் சொரூபமாக காணப்படக்கூடிய சிவபெருமான் இந்த இரவில் தான் ஆனந்த தாண்டவத்தில் வந்து நடனமாடி இருக்காரு. ஸோ ரொம்பவே மகிழ்ச்சியாக அவர் வந்து இருக்கக்கூடிய இந்த ஒரு நாளில் நம்ம வைக்கக்கூடிய வேண்டுதல்களும் பார்த்திங்கன்னா விரைவில் வந்து நடைபெறும் அப்படிங்கிறதுக்காக தான் மகா சிவராத்திரி தினத்தில் இரவுல கண் விழித்து விரதமிருந்து தியானம் செய்து நம்மளுடைய வழிபாடுகளை எல்லாம் செய்கிறோம். இந்த நாள் பார்த்தீங்கன்னா பூலோக மக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வரப்பிரசாதமான ஒரு நாள். நம்முடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் சிவபெருமான்கிட்ட நேரடியாக வந்து நம்ம வைக்கக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் கர்மாக்கள் அழிஞ்சு நம்மளுக்கு மறுபிறவி இருக்கக்கூடாது அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு தேவையானது அப்படின்னா கர்மாக்கள் அழிப்பதற்கான வழிகள் தாங்க. கர்மாக்கள் அப்படின்னா வேற ஒன்றும் கிடையாது, நம்மளுடைய எண்ணங்களும் செயல்களும் தான் கர்மாக்கள்னு சொல்லுவாங்க. இதில் ஆணவம், மாயை போன்றவை எல்லாமே அடங்கும். இதையெல்லாம் ஒரு மனிதனுக்கு எப்போ இல்லாமல் போகுதோ அப்போ தான் மனிதனுக்கு மறுபிறவியானது இல்லாமல் இருக்குது. ஸோ இந்த நாளில் நீங்கள் சிவபெருமானை வேண்டி தவம் இருந்து வழிபாடுகள் செய்வதாலையும் சிவநாமங்களை சொல்வதனாலையும் சிவபெருமான் உங்களுடைய கர்மாக்களை அழித்து மறுபிறவி கிடையாது, என்னுடன் வந்துரு அப்படின்னு கையை பிடிச்சிட்டு அவருடைய கைலாயத்துக்கே வந்து கொண்டு போவாங்க. ஸோ அவ்வளவு சிறப்பு மிக்க இந்த நாள் வந்து சிவராத்திரி தாங்க. அதாவது பார்வதிக்கும் சிவபெருமானுக்கும் திருமணம் நடைபெற்ற இந்த நாளில் சிவபெருமான் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிகரமாக வந்து இருந்திருக்காரு. அக்னியின் சுரூபம் அப்படின்னாலே நம்ம சொல்லக்கூடியவர் பார்த்திங்கன்னா சிவன் மட்டும்தான். அவர் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாளில் அவரை நம்ம வழிபாடுகள் செய்வதால் எண்ணற்ற நன்மைகளானது நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்குது. அதாவது இருள் மற்றும் தடை அப்படின்ற ஒரு விஷயங்கள் எல்லாமே விலகி நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான வெளிச்சம், செல்வம் எல்லாமே சேரக்கூடிய ஒரு நன்னாளாக இந்த நாள் வந்து பார்க்கப்படுது. உங்களில் யாருக்கெல்லாம் மகா சிவராத்திரியில் விரதம் இருந்து வழிபாடுகள் செய்யக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்றதெல்லாம் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே சிவபெருமானை யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ அதீத நம்பிக்கை சிவன் மீது கொண்டவர்கள் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கூடவே ஓம் நமச்சிவாயா அப்படின்ற இந்த பஞ்சாத்திர மந்திரத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இந்த ஐந்தெழுத்து மந்திரம் அவ்வளவு சக்தி வாய்ந்ததுங்க. இதற்கு இணையான மந்திரங்களே வந்து கிடையாது. மந்திரங்கள்லேயே மிக உயர்ந்த மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியதுன்னா இந்த நமச்சிவாய மந்திரம் தான். இதை நம்ம வாயார உச்சரித்தாலே போதும், நமக்கு அத்தனை விதமான செல்வங்களும் வந்து சேரும். இந்த மகா சிவராத்திரி அப்படிங்கிறது பக்தர்கள் சிவபெருமானிடம் தஞ்சம் அடையக்கூடிய ஒரு புனிதமான இரவுங்க. இது நம்முடைய உள்ளுணர்வுகளோடு ஒன்றிணைவதை வந்து குறிக்குது. சிவன் பிரபஞ்சத்தினுடைய ஆன்மாவை உள்ளடக்கி உண்மை அமைதியை வந்து பிரதிநிதிப்படுத்தக்கூடியவர். ஸோ அவரை நம்ம வழிபாடு செய்கிறதன் மூலமாக இது போன்ற பண்புகளும் நமக்குள்ளே வந்து வரும். இது போல பண்புகளை நம்ம கடைபிடித்து ஆன்மாவையும் உணர்வையும் வந்து நம்ம கொண்டாட ஆரம்பிப்போம். கேட்டாலும் கிடைக்காத இந்த ஒரு அற்புதமான நாளை கண்டிப்பாக வந்து தவற விடாதீங்க. வழிபாடுகள் செய்யுங்க. சிவனுடைய ஆசீர்வாதத்தின் மூலமாக எல்லா வளங்களும் பெற்று சிறப்பாக வாழறதுக்கு இந்த ஒரு எளிமையான வழிகளை வந்து தவற விட்டுறாதீங்க. இந்த நாளில் சிவ பக்தர்கள் தியானம் செய்வாங்க, பூஜைகள் செய்வாங்க, வேத மந்திரங்களை வந்து ஓதுவாங்க. இது போன்ற செயல்கள் எல்லாம் ஈடுபடும் பொழுது தனிநபர்களுக்கும் உலகுக்கும் அமைதியையும் ஒற்றுமையும் வந்து தரக்கூடிய வகையில தாங்க இருக்கும். தியானம் மற்றும் சரணடைதல் மூலமாக பிரபஞ்சத்தினுடைய ஆழமான தொடர்பை நம்மளால வந்து அனுபவிக்க முடியும். ஸோ அற்புதமிக்க இந்த நாளில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து அற்புதமாக இருக்குது. அதன் அடிப்படையில் துலாம் ராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. குறிப்பாக துலாம் ராசி நேயர்கள் இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலியில் யாருக்கு துலாம் ராசியானது காணப்படுது அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். துலாம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடம்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி, புதன், சூரியன் போன்ற 3 கிரகங்களுடைய சேர்க்கைகளானது ஏற்பட்டிருக்கு. இந்த ஒரு கிரக சேர்க்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமானதுன்னு சொல்லுவாங்க. 6ஆம் இடத்துல உங்களுக்கு சத்ருஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல ராசிநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உச்சம் பெற்று வந்து அமர்ந்திருக்காரு. கூடவே ராகுவோட வந்து சேர்ந்து இருக்கிறாரு. ராசிக்கு 8வது இடத்துல குரு பகவான் வந்து அமர்ந்திருக்கிறாரு. சுக்கிரன் குரு பரிவர்த்தனையானது இந்த இடத்துல நடைபெற்றிருக்குங்க. 6 மற்றும் 8 ஆகிய இடங்களுக்கு பலமடையக்கூடிய கிரக அமைப்புகளாக இது எல்லாமே வந்து காணப்படுது. ஸோ ராசிக்கு 9வது இடத்துல செவ்வாய் கிரகம் வக்ரமாக வந்து காணப்படுறாரு. மேலும் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்துல கேது பகவான் வந்து அமர்ந்திருக்கிறாருங்க. ஸோ இந்த கிரகங்களுடைய மாற்றங்களை பொறுத்து தான் உங்களுக்கு வரக்கூடிய பலன்களானது கிடைக்க இருக்கு. 24ஆம் தேதியில பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 9வது இடத்துல செவ்வாய் வக்ர நிவர்த்தி அடைகிறாருங்க. கூடவே 27ஆம் தேதி அன்னைக்கு புதன் உங்கள் ராசிக்கு 5வது இடத்துல இருந்து 6வது இடத்துக்கும் பயிற்சியாக போறாரு. இதன் அடிப்படையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் பார்த்தீங்கன்னா மீன ராசியில் புதன் நீச்சமாக போகக்கூடிய காலகட்டங்களில் அதே போல் ராசியில் சுக்கிரன் உச்சத்தில் இருக்க போகிறாரு. குரு பரிவர்த்தனையால் நீச்சபங்க ராஜயோகமும் வந்து கிடைக்க போகுது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது எல்லா கிரக அமைப்புகளுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா தாங்க காணப்படுது. மேலும் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் வக்ரமாக போகிறாரு. சுக்கிரனுடைய நகர்வு ரொம்ப ரொம்ப முக்கியமாக வந்து பார்க்கப்படக்கூடிய ஒன்று.
சூரியன் இது நாள் வரைக்குமே 4வது இடத்துல இருந்து 5ஆம் இடத்துக்கு பயிற்சியாகக்கூடிய நாட்களில் பலவிதமான நன்மைகளை எல்லாம் துலாம் ராசி என்பர்கள் வந்து பெறுவீங்க. மேலும் ஒரு சில அன்பர்களுக்கு, அதாவது இது நாள் வரைக்குமே குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்படக்கூடியவர்களாக இருக்கீங்களா? இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக உங்களுக்கு அந்த பாக்கியம் இருக்குங்க. குழந்தை கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் எல்லாம் அதிகமாக இருக்குது. அரசு அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் சாதகமான முடிவுகளை எல்லாம் பெறுவீங்க. ஒருவேளை வழக்குகள் எதுவும் உங்களுக்கு இருக்குன்னா கூட அதுவும் சாதகமாக தாங்க முடிய போகுது. உங்களுடைய மனதுக்கு விரும்பிய மாற்றங்கள் எல்லாமே வரக்கூடிய நாட்களில் ஏற்பட இருக்கு. மேலும் உங்களுடைய 5ஆம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானை சூரிய பகவான் பார்க்குறாரு, அதாவது அஸ்தமம் செய்கிறாரு. இதனால் காதல் அமைப்புகள் எல்லாம் உங்களுக்கு வெற்றிகளானது நிச்சயமாக இருக்குது. நோய், கடன் இது போன்ற அமைப்புகளில் சுக்கிர பகவான் வந்து இருக்கிறாரு. அதனால் இந்த ஒரு காலகட்டங்களில் உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளின் பேரில் கடன்கள் கூட அதிகமாக கிடைக்க ஆரம்பிக்குங்க. வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய துலாம் ராசி என்பர்களாக இருக்கீங்கன்னா முயற்சியின் பேரில் வேலை கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. வெளிநாடு வெளிமாநிலங்களில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு இது தொடர்பான முயற்சிகளில் கூட உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகள் கிடைக்கும். மேலும் சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா வக்ரமாக இருக்கிறாரு. சுக்கிரன் வக்ரமான பிறகுதான் எதிரிகளை எளிதாக நீங்கள் வெற்றி பெறுவீங்க. அப்பப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல விஷயங்களும் அதிகமாகவே நடக்க ஆரம்பிக்கும். மேலும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு உடல் நலத்திலையும் முன்னேற்றம் இருக்கும். சுக்கிரன் வக்ரமாகணும், அப்போ தான் உங்களுக்கு நல்ல அமைப்பெல்லாம் காணப்படும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் மேலும் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் பணவரவு எல்லாமே வந்து கிடைக்குங்க. ஃபேன்சி ஸ்டோர், பந்தல் மற்றும் மேடை அமைக்கக்கூடியவர்கள், அழகுக்கலை நிபுணர்கள், கலைத்துறை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் சுக்கிர பகவான் நல்ல ஒரு பலன்களை கொடுப்பார். ஏன்னா சுக்கிரன் நமக்கு தெரியும் ஏற்கனவே அழகு, ஆடம்பரம், செல்வாக்கு எல்லாத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர், மேலும் கலைகளுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். அப்படிங்கிறதுனால நீங்கள் எல்லாருமே நல்ல ஒரு அமைப்பில் வந்து பலன்களை பார்ப்பீங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், சமூகத்தில் உயர்ந்த பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களுடைய ஆதரவு இப்படி எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவர்களும் கூட குடும்பத்தோடு வந்து சேருவாங்க. அப்படி ஒரு அமைப்பெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. ஸோ வெளிநாட்டில் இருக்கக்கூடிய துலாம் ராசி என்பர்கள் உங்களுடைய குடும்பத்தை நோக்கி நீங்கள் வரத்துக்கான காலகட்டங்கள் நெருங்கிடுச்சு. நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நடக்குங்க. அதே போல் சமூகத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை எல்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும். தந்தை வழி சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட உங்களுக்கு விலக ஆரம்பிச்சிடும். மேலும் தந்தையுடைய உடல் நலத்தில் மட்டும் ஒரு சில பிரச்சனைகளானது ஏற்பட்டு கொஞ்ச நாளுக்கு அப்புறமா சரியாக போயிடும். அதுவும் இந்த நாட்களில் உங்களுடைய தந்தையை நீங்கள் சரியாக பாதுகாத்துக்கோங்க. பொறுப்புகள் அதிகரித்து அதன் மூலமாக வருவாயும் உங்களுக்கு பெருக ஆரம்பிக்கும். நல்ல வருமானம் இருக்கும். கை நிறைய நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய காலகட்டங்கள் பிறக்க இருக்கு. மேலும் புதன் உங்கள் ராசிக்கு 5வது இடத்துல இருக்கிறதுனால நல்ல பலன்கள் தாங்க கிடைக்க போகுது. இந்த நாட்களில் குலதெய்வத்தினுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ குலதெய்வத்தினுடைய ஆதரவு கிடைக்கக்கூடிய பட்சத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானம் பலப்பட ஆரம்பிச்சிடும். எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்குங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. தேவையில்லாமல் நீங்கள் யாருக்கும் பணம் கொடுக்கவும் வேண்டாம், வாங்கவும் வேண்டாம். ஆடம்பர செலவுகளை எல்லாம் இந்த காலகட்டங்களை நீங்கள் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பாக கணவன் மனைவி உறவில் விரிசலானது ஏற்படலாம். ஏதாவது ஒரு வகையில் உங்கள் இருவருக்கு இடையே பிரச்சனைகளானது நிகழும். ஸோ விட்டு கொடுத்து போங்க.
தொழில் பார்ட்னர்களோடு மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. தந்தை மகன் உறவில் கூட ஒரு சில கருத்து வேறுபாடுகள் எல்லாம் உருவாகும். உத்தியோகம், தொழில் இது போன்ற விஷயங்களில் பணிச்சுமை, அலைச்சல் எல்லாமே உங்களுக்கு அதிகமாக தாங்க இருக்கும். ஆனால் இது எல்லாமே ஒரு சில நாட்களுக்கு அப்புறம் உங்களுக்கு எல்லாம் சரியாக போக ஆரம்பிச்சிடும். குழந்தைகள், முதியவர்கள் போன்றவர்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா காய்ச்சல், தலைவலி, உடல் சூடு, சிறுநீரகம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படலாம். முடிந்த வரைக்கும் உங்களுடைய உடலை வந்து சூட்டை குறைத்து உடலை வந்து குளிர்ச்சியாக வந்து வச்சுக்கோங்க. உங்களோட உடல் நலத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். சனி அஸ்தமனமாகறதுனால தாயாருடைய உடல் நலத்திலும் அதிக அக்கறை எடுத்துக்கோங்க. இந்த நாட்களில் துலாம் ராசி என்பர்கள் வண்டி, வாகனம், நிலம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எந்த ஒரு மாற்றமும் செய்யாமல் இருங்க. எனவே உங்களுக்கு நல்லது நடக்க வீட்டில் விளக்கேற்றி தினந்தோறும் வழிபாடு செய்யுங்க. இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் துலாம் ராசி நேயர்கள் சந்திச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.